சாய்ராமா, தண்ணி குடி, உடம்பு உடம்பு
நின்றுது.
இங்கே இங்கிட்டு வார்த்தை இங்கிட்டு வார்த்தை இங்கிட்டு வார்த்தை. அது அப்ப மனுஷனை மதிக்கடா.
முழுது.
ம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். இந்த அழகு அப்பா இந்த அழகு.
டீ காப்பி சாப்பிட்டீங்களா?
நீக்கு காப்பி.
சாப்பிட்டீங்களா?
நைக்கி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பொடி பொட்டோ சிக்கப்பு காய் சிக்கப்பு காய் கோ கோகாய் முட்டை வாழைப்பழம் மாப்பழம் மாப்பழம் பொடி பொட்டோ உப்புண்டை கண்ணு தோசை மூக்கக்காய் முட்டை முட்டை முட் முட்டை முக்கக்காய் கத்திரிக்காய்
ஆ ஆ ம் மூத்தி ஒழுங்கா மூத்தி மூத்தி நீட் காசு மூத்தி ஒழுங்கா.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் முட்டை பாயசம் லட்டு லட்டு கண்ணு உப்புண்டை முட்டை மாப்பழம் மாப்பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி பொடு பொட்டோ வாழைப்பழம் வாழைக்காய் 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 கொத்தமல்லி கொத்தமல்லி குக்காய் கோக்காய் கோக்காய்.
சாய்ராமா பேசிட்டியா? பேசிட்டானா இவன்?
ஆ.
பேசிட்டியா? என்ன பேச வருமானே அவன் தான் பேச வந்தான். பார்த்தீங்களா என்ன ஒரு சந்தோஷம். அப்பாடி,
ஐயா ஜாலி ஐயா ஜாலி ஐயா ஜாலி ஐயா ஜாலி ஜாலி.
அவருக்கு ஜாலி, நான் காலி, நான் காலி மொத்தமாக.
ஐயா ஐயா Jolly jolly.
Okay, அப்புறம் என்னங்க இன்னும் சொல்ல அந்த மறந்துட்டேன். நேற்று வந்து டிமார்ட்டுக்கு போயிருந்தேன். டிமார்ட்டில் தான் பொருள் வாங்கினேன். அது எப்படி தெரியல, நான் கேட்டதில்ல, டிமார்ட்டில் மட்டும் எப்படி விலை அவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்னு தெரில. ரொம்ப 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 கம்மியாக இருந்துச்சு.
என்ன பச்சா?
ஆ
என்ன மச்சாய்?
சீனி மச்சான் ஹாய். சீனி மச்சான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்காரான், வாங்கி வச்சிருக்காரான்.
ஆ
அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
காய்.
இது உன் பர்த்டேக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. உன் பர்த்டே எப்போ?
ஜூலை முப்பத்தொன்னு.
மட்டும் சொல்லு.
ஜூலை முப்பத்தொன்னு.
எல்லாரும் வாங்க வீட்டுக்கு சொல்லு. எல்லாரும் வாங்க.
வாங்க வீடு.
என்ன என்ன கரெக்டாக ஜூன் முப்பது என்ன பண்ண போற நீ?
கேக்.
கட் பண்ணலாமா வேணாமா? எது இவ்வளோ தூரம் பட்டன் போட்டுருக்க? ஓ பார்த்துருவாங்களா? இவ்வளோ தூரம் பட்டன் போட்டுருக்கான். அப்புறம் எடுத்துருவேன். எடு, இப்போ எடு பார்க்கலாம். ஒரு பட்டன் எடு, ரொம்ப கழுத்து வலி. ஆ போதும் போதும் போதும்.
பார்க்க வேணாம், பார்க்க வேணாம். ஏய் பார்க்க வேணாம்.
கழுத்து கழுத்து தெரியலாம், வயிறும் தெரியக்கூடாது.
ஏய் ஏய் பார்க்க வேணாம்.
சரி சரி, ஒன்றும் தெரில. நீ ராமராஜன்ல. எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டில், என் தாய் அவளை போல்.
தாய்.
அப்பா காலைல வாக்கிங் போயிட்டு வந்தேன், கடைக்கு போயிட்டு வந்தேன், சுடு தண்ணி வச்சுட்டு போனேன், தூங்கின்னு இருந்தான். அப்பா
என்ன
மூஞ்சி வச்சு சொல்கிறேன்.
பாபு? ஏய் ஏய்
இங்கே போய் எவ்வளோ சொட்டிங்க இரு.
ஏய் ஏய்
ஒரு நாள் இது வேணாம், அது அது வேணாம், அது வேணாம், வேணாம் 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 வேணாம். நான் சொல்கிறது இந்த ஒரு நாள் நீ பர்மிஷன் கொடுக்குற.
ஏய் தோ ஏய் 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 தோ தோ
ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள். ஏங்க எவ்வளோ வேலை செய்யறான் இவனுக்கு. ஒரு நாள், ஒரு நாள் துறையை தரானா?
ஏய் தோ தோ ஏய் ஷோ ப ஏய் ஏய் ஏய்
இந்த லுங்கில அப்படி என்னதான் தங்கமான ரகசியம் இருக்கோ தெரில. சூர்யா வந்து சில பேர் சொல்லிக்கிறாங்க, ஆனால் சூர்யா கோவம் எடுத்துங்கன்ட்டு. அவன் கோவம் தான் நம்மளாம் தாங்க முடியாது, அவ்வளோ ஒரு கோவம் வரும். என்ன பண்ண போகிறேன்? இது ராமராஜனா?
பட்ட பட்ட.
மடி வாங்கலாம். சூரிய மடி தெரிதா பாருங்க. ஆ கரெக்ட். மடி. ஆ குட். பார்த்தீங்களா மடியை தெரில? மடி.
ஓகே ஓகே ஓகே.
ஆ சரி சரி, மடி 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 மடி. ஆ மடி. கரெக்ட். எப்படி மடிக்கிறான்? மூக்கெல்லாம் துவச்சி மடிக்கிறான் பாருங்க. கரெக்டாக மடிப்பான். அவன் தான் அவன் லுங்கியெல்லாம் மடிச்சு வச்சிருவான். அவன் லுங்கியெல்லாம் தூக்கி போட்டிருக்கேன். குட். பார்த்தீங்களா? அவன் மடிக்க தெரியும், உனதான் மடிக்க தெரியும். பார்த்தீங்களா? மடிக்க தெரியல.
ஏய்
அவனுக்கு விருப்பத்தை நம்மளுக்கு வேலை. சரி, ஓகே ஓகே.
ஆ ஆ என்னமோ சொல்கிறீங்களா? தாத்தாவா? யார்? நானா சூர்யா?
ஏய்
ஆ ஓ தாத்தாவா? நான் ஐயா சொல்கிறேன். நான் சொல்ல, அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்ல, அவங்க சொல்கிறாங்க.
ஏய்
மூஞ்ச மட்டும் தச்சுங்க. இவன் வெறுப்பத்தான் வேலை. Right, okay. இன்னைக்கு கொஞ்சம் வடபழனி வரைக்கும் போகிற வேலை இருக்குது. அந்த விக்கு கொடுத்தேன் இல்லையா, வாங்கலாம் வாங்க.
தோஜி வண்டா
ஆ இல்லை இல்லை, விக்கு விக்கு ரெடி ஆகல.
தோஜி வண்டா பக்காய்
விக்கு விக்கு டோப்பா டோப்பா.
டோப்பா.
ஆமாம், அது வாங்க தான் போகிறேன். அது இன்னும் ரெடி ஆகலை.
ஏய்
நான் மடிச்சு தரேன் கொடு, நான் அழகாக மடிக்கிறேன். அண்ணன்ற மரியாதை சுத்தமாக கிடையாதுங்க. ஏய் வா போ போடா வாடா அதான்.
ஏய் உப்படா படா வாடா
பார்த்தீங்களா பார்த்தீங்களா? போடா வாடா.
போடா my ஐயோ ஏட்ற
ஐயோ, கெட்ட வார்த்தை பேசலாமா? பேசல.
நீ
நான் சொல்ல, நீ சொல்லலாமா?
கண்ணு பார்க்கனா நீ
நான் வெளியே அதை திட்டின்னு இருந்தா அதை கேட்டிருக்கான் போல இருக்கு. கேட்டு சொல்கிறேன். தப்பு தப்பு சொல்லிட்டு தப்பு சொல்லிட்டு என்ன சொன்ன நீ இப்போ?
தப்பு.
என்ன சொன்ன? தப்பு இல்லை அது. இப்போ ஏன் தொடச்சது தரான் பாருங்க அழகா.
ஏய் ஏய் தோ
நீ தானே தந்த இப்போ? அங்கே வைக்கவா? சரி ஓகே. சரி, அதை வச்சுட்டு வந்துடுறேங்க. எனக்கு குளிப்பாட்டு வந்துடுறேன். பாய் பாய். எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டுல, என் தாய் அவளை போல் யாரு இந்த ஊருல.
இட்டு கொன் இட்டு
அனுசோ பாய் கத்த குளிக்க போகிறேன்.
பாய்.
அங்கே போயிட்டு சாப்பிட போகிறேன். இங்கே குளிக்க போகிறேன்.
இங்கே பாத்ரூம் கொல்லி இங்கே இங்கே பாத்ரூம்
அங்கே சாப்பாடு, இங்கே குழி. அங்கே சாப்பாடு, இங்கே குழி. என்ன?
இங்கே கொல்லி இங்கே பாத் இங்கே ஏய்
ஆ ஆச்சா பார்த்தா ஆச்சா பார்த்தா இரு, கரெக்டாக சொல்லு.
ஏய் தோ
ஏய் என்ன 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 என்ன? அப்பா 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 நகம் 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 நகத்தை பேய் மாதிரி வளர்த்து வச்சிருக்கான். ஓகே பாய் சொல்லு. வேற பத்தியா? அதான் துவச்சிக்கிறேன் நான்.
ஏய்
சரி சரி ஓகே பை பை சொல்ல உங்களுக்கு.
இங்கே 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 பாத்ரூம் கொல்லி பாய். ஐயோ டோ.